அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சிருக்கிற நிலைமையில இன்னிலிருந்து வருமான வரி, ஆதார் அட்டை மற்றும் பரஸ்பர நிதிகள், F and O, T D S தொடர்பான விதிகள் மற்றும் சிலிண்டர் விலைகள் உள்ளிட்ட பலவற்றில் மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வர்றது ஆதார் மாற்றம். இத்தனை காலமா ஆதார் இல்லாதவங்க ஆதார் பதிவு செய்யறதுக்கான அந்த நம்பரை கொடுக்க அனுமதிக்கப்பட்டாங்க. இனிமே ஆதார் எண்ணுக்கு பதிலாக ஆதார் பதிவு ஐடியை குறிப்பிட அனுமதிக்கிறது நிறுத்தப்படும். அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து புதிய விதி அமலுக்கு வருது. இந்த மாசத்துல இருந்து தனிநபர்கள் பேன் ஒதுக்கீடு ஆவணங்கள்ல தங்களுடைய ஆதார் பதிவு ஐடியை குறிப்பிட முடியாது. இதுக்கு பதிலா ஆதார் கணக்கு எண்ணை மட்டுமே கொடுக்க முடியும். அதே போல வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது ஆவணங்கள்ல தங்களுடைய ஆதார் பதிவு ஐடியை குறிப்பிட முடியாது. மாறாக ஆதார் கணக்கு எண்ணை மட்டுமே கொடுக்க முடியும். சமீபத்தில் ஆதார் மற்றும் Pan Card தொடர்பான விவரங்கள் உட்பட மில்லியன் கணக்கான குடிமக்களுடைய தனிப்பட்ட தகவல்களை சட்டவிரோதமா அமல்படுத்தப்படுற சில வலைத்தளங்களை இந்திய அரசாங்கம் முடக்குனாங்க. இந்தியன் கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீமால சில வலைத்தளங்கள் அடையாளம் காணப்பட்டு அதுக்கு பதில் கொடுக்கிற வகையில இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சில இணையதளங்கள் இந்திய குடிமக்களுடைய ஆதார் மற்றும் Pan Card விவரங்கள் உட்பட முக்கியமான தனிப்பட்ட தகவல்களை அம்பலப்படுத்துவது இந்திய அரசாங்கத்துடைய கவனத்துக்கு வந்திருக்கு. இணைய பாதுகாப்பு நடைமுறைகளுக்கு அரசாங்கம் அதிகமா முன்னுரிமை கொடுக்கறதால இது தீவிரமான விஷயமா எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்புக்கு இணங்க குறிப்பிட்ட வலைத்தளங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா PPF கணக்கை முறைப்படுத்துறதுக்கான விதிகள் அமல்படுத்தப்பட்டிருக்கு. சுகன்யா சமிருத்தி யோஜனா மற்றும் தபால் அலுவலகங்கள் மூலமா செயல்படுற பிற சிறுசேமிப்பு திட்டங்கள் அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செயல்படுத்தப்படும். புதிய விதிகள் நிதியமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ அக்டோபர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலாண்டுல சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான தற்போதைய வட்டி விகிதங்களை தொடரும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த காலகட்டத்துல இப்ப இருக்கிற கட்டணங்கள் மாறாம இருக்கும். இந்த முடிவால அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்டங்கள்ல பொது வருங்கால வைப்பு நிதி, மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சுகன்யா சமிருத்தி யோஜனா, தேசிய சேமிப்பு சான்றிதழ், தபால் அலுவலக நேர வைப்பு, மகிழா சமமான் சேமிப்பு சான்றிதழ் மற்றும் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் போன்றவற்றுடைய வட்டி விகிதம் அக்டோபர் மாசமும் அதே போல தொடரும். சிறார்களுடைய பெயர்ல திறக்கப்பட்ட கணக்குகளை முறைப்படுத்துதல், பல PPF கணக்குகள் மற்றும் என்ஆர்ஐஸ் உடைய PPF கணக்குகளை நீட்டித்தல் போன்ற நடவடிக்கைகள் இந்த மாசம் மேற்கொள்ளப்பட இருக்கு. அடுத்ததா வருமான வரி. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருமான விதி தொடர்பான சில மாற்றங்களை மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிமுகப்படுத்தினாங்க. அதுல சில மாற்றங்கள் அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து செயல்படுத்தப்படும். TDS தொடர்பான குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இன்னையிலிருந்து நடைமுறைக்கு வரும். குறிப்பிட்ட மத்திய மற்றும் மாநில அரசு பத்திரங்களுக்கு பத்து சதவீதம் TDS பொருந்தும். கூடுதலா ஆயுள் காப்பீட்டு பாலிசி, வீட்டு வாடகை செலுத்துதல் போன்றவற்றுக்கான TDS செலுத்துதல் இன்னிலிருந்து மாற்றப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.
இதுல அடுத்ததா வருது சிலிண்டர் விலை. வணிக பயன்பாட்டுக்கான எரிவாயு சிலிண்டர் விலை இன்னிலிருந்து உயர்ந்திருக்கு. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டருடைய விலை நாற்பத்தெட்டு ரூபாயா உயர்ந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயா விற்கப்பட்டு வந்த சிலிண்டர் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபாயா உயர்ந்திருக்கு. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ மத்திய அரசு கொண்டு வந்த இந்த மாற்றங்கள் பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.